Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ChatGPT 5 அது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன அப்டேட்ஸ் வந்திருக்குன்னு அதை தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ChatGPT 4லேயே நிறைய அட்வான்ஸ் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் ஒரு சில இது வந்து லேக் ஆச்சு. அதாவது கொஞ்சம் அனாலிசிஸில், கொஞ்சம் டீப் சர்ச்சில், ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுருந்தாங்க. பட் ChatGPT 5ல வந்து ஏன் அப்படி அட்வான்ஸாக வந்திருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து வெப் சர்ச் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. நார்மலாக இப்போ 5ல 4ஓட டபுள் மடங்கு ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்க. அனாலிசிஸ் சரி, ஸ்பீடு ரெஸ்பான்ஸ் சரி, எல்லாமே டக்கு டக்குன்னு டக்குன்னு மூவ்மெண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதோட 2 மடங்கு இருக்குன்றாங்க. இன்னொன்று இதில் ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டில் அதாவது நீங்கள் கேட்டோன்னே பல வெப்சைட்டை போய் டக்குன்னு ஆன் the ஸ்பாட்டில் வந்து வெப் சர்ச் பண்ணி அது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி டேட்டாவாக அப்படியே சுருக்கி கொடுத்துரும். ஸோ இதுதான் ஸ்பெஷல். அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மெமரி. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு டேட்டாஸை வந்து சேட் பண்ணியிருப்போம், அதெல்லாம் அது இருக்கு, அது ஞாபகம் வச்சுட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஃபியூச்சரில் கம்மியாக பீட்டா வெர்ஷன் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ ரொம்ப அட்வான்ஸு A to Z நம்மளை அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கு. ஸோ நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிடுவோம். நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா, ஒரு மாதம் முன்னாடி கேட்ட கொஸ்டின்லேருந்து உங்கள் டேட்டாஸ்லேருந்து எல்லா டேட்டாஸும் அவங்க கரெக்டாக வச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவைன்னு கஸ்டமைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கும். அது இதுக்கு முன்னாடி நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொஸ்டின் கன்ஃபியூஷனாக இருப்பேன். இதே கொஸ்டின் திரும்ப வரும்போது இதே அது கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்ட்வேர். நீங்கள் எனக்கு வந்து யூடியூப் மாதிரி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், ஃப்ரண்ட் அண்ட் சரி பேக் அண்ட் சரி சாஃப்ட்வேர் சட்டுன்னு ரெடி பண்ணிடும். எனக்கு ஒரு இகாம் சைட் வேணும் அப்படி சொன்னீங்கன்னா, e-com site front and back end என்னென்ன வேணுமோ என்னென்ன பண்ணணுமோ அதுவே பண்ணிடும். நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் வெப்சைட்டே ரெடி பண்ணிடலாம். அதுதான் ஸ்பெஷல். அடுத்து பார்த்தா ஸ்டடியிங். பசங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட், சரியான பெனிஃபிட். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு பிடிஎஃப், ஒரு 1000 பேஜ் உள்ள ஒரு பிடிஎஃப் எடுத்தால் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்போவுமே வச்சுருக்கோம், டேட்டாவில் இருக்கும். அந்த டேட்டாவை நீங்கள் வந்து எனக்கு சாப்டர் வைஸாக எனக்கு ஃபஸ்ட் சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணு, ஒரு டீச்சராக சொல்லிக் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படி நீங்கள் தங்கிலீஷோ தமிழோ இங்கிலீஷோ உங்களுக்கு கம்ஃபர்டபுள் என்ன லாங்குவேஜும் சரி எதில் கேட்டாலும் அது கொடுக்கும். ஃபார் இப்போ நம்ம சொல்லித்தரது நல்ல அட்வான்ஸாக லைன் பை லைன் வேணால் சுருக்கி சொல்லிக் கொடுக்கும். இவ்வளோ பெரிய நம்ம இவ்வளோ பெரிய எஸ்ஸே இருக்கும், ஆனால் பட் அதில் பாயிண்ட் வந்து 4-5 பாயிண்ட் முக்கியமானதாக இருக்கும். சுருக்கி சம்மரி பண்ணி ஈஸியாக கொடுக்கும். ஸோ படிக்கிற பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிடிஎஃப் எடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நீங்கள் ஏதாவது புக்கு படிக்கணும்னு நினச்சா கூட அந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணுங்கள். அதை சம்மரி பண்ணி வச்சிங்கன்னா சம்மரி பண்ணி ஈஸியாக கொடுத்துரும். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயத்தை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.